ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் நடைபெறுவது என்பது தொன்று தொட்டு வரும் ஒரு பழக்கமாகும். அந்த நிகழ்வின் காட்சிகளை காண்போம் வாருங்கள்.
நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பக்த மெய்யன்பர்கள், இந்த ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்கின்ற அன்னாபிஷேகத்தை பற்றி எல்லோரும் சற்று புரிந்து கொண்டு அதை தரிசனம் செய்தால் நாம் எல்லோரும் எல்லா பலன்களும் பெறலாம். அதாவது சிவனுக்கு வந்து அதாவது பௌர்ணமி என்பதே வந்து இப்பொழுதெல்லாம் வந்து எல்லாம் அம்பாள் ஆலயங்களில் வந்து சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து பௌர்ணமியில் வந்து சுவாமியாகிய எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானை வழிபடுவதற்கு தான் நமக்கு வந்து புராண சாஸ்திரம் இருக்குது. அதாவது ஒவ்வொரு பௌர்ணமியிலும் ஒவ்வொரு அபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு நமக்கு கூறியிருக்கிறார்கள் ஒவ்வொரு மாதங்களிலும். அதிலும் குறிப்பாக என்றால் ஆனி மாதத்தில் முப்பழங்களுக்கு மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முப்பழங்களை அபிஷேகம் செய்தும், ஒவ்வொரு மாதத்தும் பாலையாலையும் தேனாலையும் இந்த பௌர்ணமி தினத்தில் அபிஷேகம் செய்து நாம் எல்லாம் வல்ல எம்பெருமான் முழுமுதற் கடவுள் சிவபெருமானை வழிபட்டோமேயானால் நாம் எல்லா பலன்களும் பெறலாம். அப்படி வருகின்ற பொழுதுதான் இந்த ஐப்பசி மாதம் வருகின்ற இந்த பௌர்ணமி திதியில் எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு சில ஆலயங்களில் அஸ்வதி நட்சத்திரத்தை பிரதானப்படுத்தியும் அதனை எடுத்து வருகின்ற பௌர்ண பெரும்பாலான ஆலயங்களில் இந்த பௌர்ணமி தினத்தையே பிரதானப்படுத்தி இந்த அன்னாபிஷேகமானது செய்யப்படுகின்றது. அன்னாபிஷேகம் என்பது ஒரு சாரார் ஒரு கருத்துக்களாக இருந்தாலும், அதாவது சுவாமியே வந்து தனக்குத்தானே அன்னத்தை படைத்துக் கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் தானே தர்ப்பணம் செய்து திதி கொடுத்து அந்த அன்னத்தை வந்து படையலிட்டு அனைத்து ஜீவராசிகளும் ஆன்மாக்கள் சாந்தி அடைவதற்காக இந்த அபிஷேகம் செய்யப்படுவதாக ஒரு கருத்து இருக்கிறது. ஆகவே தான் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் வந்து சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்கின்றோம். கார்த்திகை தினத்தன்று உங்களுக்கு தெரியும், எல்லாம் பௌர்ணமி என்று எம்பெருமானுக்குத்தான் வந்து சிவபெருமானுக்குத்தான் விசேஷம். திரிபுர சம்ஹாரம் செய்ததாக கார்த்திகை பெருவிழாவானது கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் நடைபெறும். மார்கழி மாதத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாவில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய அந்த பெருவிழாவானது எம்பெருமானுக்கு கொண்டாடப்படும். இவ்வாறு பௌர்ணமி தினத்தில் எல்லாம் எல்லாம் அல்ல சிவபெருமான் எல்லா அபிஷேகங்களும் செய்து ஒவ்வொரு மாதத்திலும் பால், தயிர், தேன், முப்பழம் இந்த அன்னாபிஷேகம் போன்ற ஒவ்வொரு அபிஷேகங்களையும் செய்து நாம் வழிபட்டோமையானால் நாம் எல்லா பேர்களையும் பெற்று எல்லாம் அல்ல சிவபெருமான் உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபாகடாசத்துக்கு பாத்திரமடைந்து எல்லா நலன்களும் பெறுவோம். ஏனென்றால் சிவபெருமான் எப்பயுமே சோதிச்சு தான் கொடுப்பாரு. அதனால வந்து அந்த அவருடைய சோதனைகளை வந்து நாம் வந்து பொறுத்து ஆள் பொறுத்து கொண்டோமையானால் நாம் வந்து நிச்சயமாக அவரிடமிருந்து நல்ல பலன்களை பெறலாம். ஏனென்று சொன்னால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கே ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் ஒவ்வொரு வயசில் தான் அவர் அந்த மோட்சத்தை கொடுத்து தன்னை ஆட்கொண்டிருக்கிறார். அதுபோல சிவபெருமானை பொறுமையுடன் வழிபட்டமையானால் நாம் எல்லாம் நலன்களும் பெற்று இன்புற்று வாழலாம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காயின் மாபும் சார் விக்கிரகாயின் மாபும் ருத்ராயின் மாபும் பூதபதியின் மாபும் ஸ்தானவேயின் மாபும் அகிர்புத்துன்யாயின் மாபும் திகம்பராயின் மாபும் அஷ்டமூர்த்தியின் மாபும் அநேகாத்மனியின் மாபும் சாத்விகாயின் மாபும் சுத்த விக்கிரகாயின் மாபும் சாஸ்வதாயின் மாபும் அதியாயின் மாபும் ரிடாயின் மாபும் பாச விமோஜகாயின் மாபும் பகனேத்திரபதியின் மாபும் தக்ஷாத் வரகராயின் மாபும் அவ்யக்ராயின் மாபும் சகசிராட்சாயின் மாபும் சகசிரபதியின் மாபும் அபவர்க்க பிரதாயின் மாபும் அனந்தாயின் மாபும் தாரகாயின் மாபும் பரமேஸ்வராயின் மாபும் ஓம் ஹாம் பவாய தெய்வாயின் மாபும் ஓம் காம் சர்வாய தெய்வாயின் மாபும் ஓம் காம் ஈசானாய தெய்வாயின் மாபும் ஓம் ஹாம் பசுபதி தெய்வாயின் மாபும் ஓம் ஹாம் ருத்ராய தெய்வாயின் மாபும் ஓம் ஹாம் உக்ராய தெய்வாயின் மாபும் ஓம் ஹாம் பீமாய தெய்வாயின் மாபும் ஓம் காம் மகதே தெய்வாயின் மாபும் ஓம் ஹாம் மகாதேவாயின் மாபும் சாம்ப பரமேஸ்வர சமர்ப்பஜாமியே. உகீபலசமாயத்தம் நாகவல்லே தலிர்தம் கற்பூரஜூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிதீட்சதாம் ஸ்ரகவஜாபியாம் நமஹ. நாளிகேரகண்ட கதலீபல கற்பூர தாம்பூலஞ்ச நிவேதயாமி. நிவேதானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பஜாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் பசுபான் பவதி சந்திரமாபாபான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுபான் பவதி இதீவம் வேதாம் யோபாமாயுதனம் வேதாம் ஆயுதனவான் பவதி. கந்தத்வாராம் துராதர்ஷா நித்யபுட்டாம் கிரீதினீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிவோபக்மயே ஸ்ரீயம். அக்னிர்வாபபாம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதி வாயுர்வாபபாம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதி அசோ வை தபன்னமாம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதி சந்திரமாபபாம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதி நக்ஷத்ராணி பாபபாம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதி பர்ஜன்யோ பபாம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதி சம்பத்சரோ பபாம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதி யஸ் சம்பத்சரஸாயுதனம் வேதாம் ஆயுதனவான் பவதி ஆபோ வை சம்பத்சரஸாயுதனம் ஆயுதனவான் பவதி யதேவம் வேதாம் யோ ஓஸ்துடானம் பிரதிஷ்டிதாம் வேதாம் பிரத்யே பிரதிஷ்டதீம் ராஜாதிராஜாய பிரதக்த சாகினீம் நமோ பஜம் வை ஸ்ரவணாய குர்மகே சமேகாமாங்காமகாமாய வைத்யம் காமீஸ்வரூபை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீ மீனாட்சிம்பிகா சமேத ஐராவதீஸ்வர பரமேஸ்வர சுவாமினே நமோ நமः. சாங்கோபாங்க வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிமீலே புரோகீதம் யஜ்ஞஸ்ஸ தேவமృద్విஜம் ஹோதாரம் ரத்னதாதமம். ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம்.
இஷேத் கோர்ஜேத்வா வாஜவஸ்து வாஜவஸ்து தேவோ வஷ்யபிதாம் பிரார்ப்பயது சிரேஷ்டதமா ஜெகன்மனே. ஹரிகிபோம் ஹரிகிபோம் அக்னஹாஜாகி வீதகே கிருணானோ ஹவ்யதாதிகே நிகோதாசஸ்தி பரிகிஷீம். ஹரிகிபோம் ஹரிகிபோம் சன்னோ தேவீரபிஷ்டே ஆபோ பவந்து வீதகே சம்யோரபிஷ்ரவந்தனः. ஹரிகிபோம் அதாதோ தர்ஷபூர்ணமாசு வியாக்கியாஷ்யமः பிராதரக்னிர்கோத்திரம் குத்வா அன்யமாகவனீக்யம் பிரணீயாம் அக்னிஹிரண்வா ததாதி நகதஸ்ரீயோன்யமக்னிம் பிரணயதி. ஆத்யம் புருஷமீசானம் விரோதம் புரஸ்கிருதம் பரமேகாட்சரம் பிரம்மா விக்தாவிக்தகும் சனாசனம். ஹரிகிபோம் வந்தே சம்புகுமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியசசாங்க வன்னிநயனம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்த ஜனாசிரயஞ்ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வலுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே. தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் பாதிரி புலியூர் நீர் புனல் கங்கை செஞ்சடை மேல் வைத்த வண்ணனே. வேண்டத்தக்கது அறிவோனே வேண்டும் தருவோனே வேண்டும் திகழ்ந்த கொற்றவன் நாராயணனோடு நான் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர்குலாங்கள் திசை அனைத்தும் பாரா தொல்புகள் பாடியும் ஆடி வேத நெறிதலை தூங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை புளிய புனிதவாய் மலர் கொண்டு சீதபலபயற் புகழி திருஞான சம்பந்தன் பாதமலர் துணை கொண்டு திருத்தொண்டு பரவுமாமி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிடத் தீவினை மாலும் சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகதி தானே. தனம் தரும் கல்வி தரும் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா கிணம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் அபிராமி கடை கண்களே. பக்தியால் யான் உன்னை பலகாலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தன மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமதான சற்குணநேயாம் ஒப்பிலாமாமணி கிரிவாசாம் வித்தகாஞான சத்தினி பாதாம் வெற்றி வேலாயுத பெருமாளே.
சர்வே ஜனா சுகினோ பவந்தோ, சமஸ்த சன்மங்களானி சந்தோ, அயந்தர்மஹாத்ரோத்திர அபிவிருத்திகஸ்தோ. சர்வம் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத ஐராவதீஸ்வர பரமேஸ்வர சுவாமினாக சரணார பாதாரவிந்த சமர்ப்பணமஸ்து. வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சிறக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சோமோ வாயேதஸ்ய ராஜ்யமாதந்தே யோ ராஜாசன் ராஜ்யோ வாசோ மே நைதே தேவசுவாமேதானி கவிகும்சி பவந்தி ये धावन्तो वै देवानागं सवाः त एवास्मै शवान् प्रयच्छन्ति ते येन पुनश्च वन्दे राज्याय தேவசோ ராஜா பவதி. ஸ்ரீ மீனாட்சி சமேத ஐராவதீஸ்வர பரசிவாய நமோ நமः. லோகக்ஷேமார்த்தம் உத்தர சப்தமுக கற்பூர ஜோதிகி விளக்கே கண்ணுங்க. தேவசோ ராஜா பவதி.
நீங்கள் எத்தனை பார்த்துருக்கீங்களா? இப்போ சேனலில் பார்க்குறீங்களா என்ன?
ரைட்.
மலையாதில வாசனியின் மாவும் சுமிங்கியின் மாவும் நலனியின் மாவும் சுப்ரபையின் மாவும் சரணாதிகாயின் மாவும் காலகண்டியின் மாவும் காமீஷியின் மாவும் காமிதார்த்ததாயின் மாவும் காமசஞ்சீவியின் மாவும் காமீஸ்வர பிராணநாடியின் மாவும் காமீஸ்வர சங்கவாசனியின் மாவும் காமீஸ்வர அலிங்கிதாங்கியின் மாவும் காமீஸ்வர சுகப்பிரதாயின் மாவும் காமீஸ்வர பிரணயினியின் மாவும் காமீஸ்வர விலாசனியின் மாவும் காமீஸ்வர தபசித்தியின் மாவும் காமீஸ்வர மனப்பிரியாயின் மாவும் காமீஸ்வர பிரம்ம வித்யாயின் மாவும் காமேஸ்வர கிருகேஸ்வரியின் மாவும் காமேஸ்வரியின் மாவும் காமகோடிநிலையாயின் மாவும் காமிதார்த்ததாயின் மாவும் லகாரணியின் மாவும் லப்தரூபாயின் மாவும் லப்ததியின் மாவும் லப்தவாந்திதாயின் மாவும் லப்தபாவ மனோதூராயின் மாவும் லப்தாகங்கார துர்க்கமாயின் மாவும் லப்தசக்தியின் மாவும் லப்ததீகாயின் மாவும் லப்த ஈஸ்வரிய சமன்னத்தியின் மாவும் லப்த புத்தியின் மாவும் லப்தலீலாயின் மாவும் லப்த யுவனசாரணியின் மாவும் லப்தாதிசய சர்வாங்க சௌந்தர்யாயின் மாவும் லப்த விப்ரமாயின் மாவும் லப்தராகாயின் மாவும் லப்தசுகாயின் மாவும் லப்தகர்ஷாபி பூரிதாயின் மாவும் ரீங்காரமூர்த்தியின் மாவும் ரீங்கார சௌதசிங்க கபோதிகாயின் மாவும் ரீங்கார துக்தார்த்தி சுதாயின் மாவும் ரீங்கார கமலேந்திராயின் மாவும் ரீங்காரமணி தீபாச்சிதையின் மாவும் ரீங்கார திரு சாரிகாயின் மாவும் ரீங்கார பீடகமணியின் மாவும் ரீங்கார திருஷபிகாயின் மாவும் ரீங்கார கோஷாதிருதாயின் மாவும் ரீங்காராஸ்தான ரத்தக்தியின் மாவும் ரீங்கார சுக்திகா முக்தாமணியின் மாவும் ரீங்கார போதிதாயின் மாவும் ரீங்காரமய சுபர்ண ஸ்தம்ப வித்ரும புத்திரிகாயின் மாவும் ரீங்கார வேதோபனிஷதியின் மாவும் ரீங்கார துரதட்சிணாயின் மாவும் ரீங்கார நந்தனாராம நவகல்பக வல்லரியின் மாவும் ரீங்கார ஹிமவத் கங்காயின் மாவும் ரீங்கார வரகோசுபாயின் மாவும் ரீங்கார மந்திர சர்வஷ்யாயின் மாவும் ரீங்காயின் மாவும் ஸ்ரீமத் ராஜராஜேஷ் புகீபிலசமாயுக்தம் நாகவல்லீ திலரிதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிதீட்சிதாமஸ்ரகவஜாபியா நமஹ. நாளிகேரகண்ட கதலீபல கற்பூர தாம்பூலஞ்சலி வேதயாமி நிவேதானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஓம் கௌரீமமாய ஸ்ரீலானி தக்ஷீகபதி திபதி சாச்சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூவசி சகசிராட்சரா பரமேभ्यो மன்னே கணாம்பிகாய வித்மகே மகாதபால தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் வசுவான் பவதி சந்திரமாபாபான் புஷ்பம் புஷ்பவான் தீபம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. ஸ்ரீ மீனாட்சிம்பிகாய நமஹ. சர்வமங்களாய நமஹ. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பாலாத்கருண பத்மபீட நிலையாம் வாமாதிசத்யாவிரதாம் ஏலாகந்தி சுகுந்தலான் நிலையினாம் ஹேமாம் பராலங்கிருதாம் வாமே பலம். ஆத்தாளி எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குஷமும் கருப்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. சர்வே ஜனாசுகினோ பவந்தோ சமஸ்த சன்மங்களானி சந்து அயந்தர்மஹ உத்தரோத்திர அபிவிருத்தியஸ்து சர்வம் ஸ்ரீ மீனாயை பக்வஸ்வாயை பக்வஜான்விகாயை பகுரீகிஜவாயை பகுமாசதிலாயை பகுகிரண்யாயை பகுகஸ்திகாயை பகுதாச புருஷாயை ரதிமத்தியே புஷ்டிமத்தியே பகுராஜபோஷாயை ராஜாஸ்து. தனியா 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 தனியா.
சாப்பிட்றது கோயிலில் தானே இருக்கிறோம். tamiloli டிவிலம்மா வரமா? ஆமாம்மா, வீடியோ தாம்மா வரும்.